துரோணாச்சாரியரே, உண்மையைச் சொன்னால் கொண்டிருந்த மோகம் இன்று வரை குருஸ்தானத்தை தமக்கு வழங்கவில்லை. ஆசான் எனும் ஸ்தானத்தையே தமக்கு நல்கியது.
என் மனமானது பதைபதைக்கிறது. நான் கற்ற கலைகள் அனைத்தையும் கல்வி பயில வந்த மாணவர்கள் அனைவருக்கும் அவர்கள் உயர்நிலை பெற வேண்டும் என்று போதித்தவன் நான்.
குரு என்பவன் கற்ற ஞானத்தை தானம் வழங்குபவன், அற்பனாக மாறி அறிவை விற்பவன் அல்ல. அற்ப எண்ணம் தோன்றுவதால் தான் தாட்சண்யமின்றி குரு தட்சிணை கேட்கத் தோன்றுகிறது. கலையை விற்கும் எண்ணம் எழுகிறது. தாமும் கற்பக விருட்சமான அற்புத கலையை விற்பனை செய்தீர்கள். இவை அனைத்திற்குமே தம் மனதில் குடிகொண்ட மோகம் அகங்காரமே காரணம். தாம் குரு அல்ல துரோணாச்சாரியரே. எவன் தன் ஹிருதயத்தை அகங்காரம், ஆணவம் மற்றும் பேராசைக்கு உற்றதாக்குகிறானோ அவன் இரு கரங்கள் தர்ம காரியம் செய்ய தகுதியற்றதாகின்றன. என்னுடைய சுதர்சனத்திற்கு இணையான பலம் கொண்டது இரு ஆயுதங்களே. ஜகத்தை ஆளும் ஈசனின் திரிசூலம், இந்திரனுடைய வஜ்ராயுதம். சுதர்சனத்தின் பலத்தால் மானிடர்கள் மட்டுமல்ல, தேவாதி தேவரும் மஞ்சுவர் என்பதே உண்மை. எனது ஞானத்தின்